சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் இருபத்தி இரண்டாம் வசனம் வரை நீதிமான்களே கத்திற்குள் கூறுங்கள் துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகம் சுரமண்டலத்தினால் மண்டலத்தினால் கத்திரை துதித்து பத்து நரம்பு வீணையினாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள் அவருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள் ஆனந்த சத்தத்தோடே வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள் கத்தடைய வார்த்தை உத்தமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமுமாய் இருக்கிறது அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார் பூமி கத்தருடைய காரணியத்தினால் நிறைந்திருக்கிறது கத்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வசேனியும் உண்டாக்கப்பட்டது அவர் சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைத்திருக்கிறார் பூமியெல்லாம் கத்தருக்கு கத்தற்கு பயப்படுவதாக உலகத்திலுள்ள குடிகள் எல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக அவர் சொல்ல ஆகும் அவர் கட்டளையிட நிற்கும் கத்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார் கத்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும் கத்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது கத்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார் தாம் வாசமாயிருக்கிற ஸ்தானத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார் அவர்களுடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் எல்லாம் கவனித்திருக்கிறார் இந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான் சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான் ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவளின் ஆத்மாக்களை மரணத்திற்கு விளக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கும் கத்தடிய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது தம்முடைய ஆத்மா கத்தருக்கு காத்திருக்கிறது அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகுமானவர் அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடியால் நம்முடைய இறுதியம் அவருக்குள் களி கத்தாவே நாங்கள் உண்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபயங்கள் மேல் இருப்பதாக சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் முடிந்தது